நல்லா மாடுகளுக்கெல்லாம் நல்லா குளிப்பாட்டி, ஏன் இந்த மாடுகளுக்கு இப்போ ரிலாக்ஸேஷன்? இப்போ நமக்கு ஏதாச்சும் ரொம்ப வேலை பார்த்துட்டோம்னாக்கா I need to relax, I want to go to a resort அப்படிங்கிறீங்கல்ல. ஒன்றும் இல்லை, அவ்வளோ நாள் உழைச்சி மார்கழி மாதம் நெல்லெல்லாம் அறுத்து அதெல்லாத்தையும் வண்டியில் போட்டு எடுத்து கொண்டு வந்து வீட்டில் ரொப்பியாச்சு. இனிமே கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸ். யார்? மனுஷங்க மட்டும் இல்லை, மாடும். அதனால அதுகளெல்லாம் நல்லா அழகாக குளிப்பாட்டி மஞ்சள் பூசி கொம்புக்கு வர்ணம் இது பண்ணி, அவன் அவன் வீட்டு மாடு தான் அழகு. இப்போ எப்படி நம்ம வீட்டு குழந்தை அழகுன்னு நினைக்கிறோம், அதுபோல் காளை மாட்டை வீட்டில் ஒத்தராக, அதாவது விவசாயத்துக்கு உதவுற காளை மாடாகட்டும் இல்லைன்னாக்கா பசுமாடாகட்டும், எல்லாத்துக்கும் மஞ்சள் பூசி பேர் வச்சு கூப்பிடுவாங்க. அதுவா அவர் சீனியப்பன் அப்படிம்பாங்க. சீனியப்பன்னு ஒரு பேர் மாட்டுக்கு. இப்போ பசுமாட்டுக்கு ஜெயலட்சுமி அப்படின்னு வைப்பாங்க. அது உடனே தலையாட்டும். நல்ல பாட்டு கேட்டால் அந்த பசுமாடு கேட்கும், பாடினா கேட்கும், அன்பா கூப்பிட்டா கேட்கும். நமக்கு தான் அதை ஒரு விலங்கு, ஐய பசுமாட்டுக்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த காலத்துல பேசுறது மட்டும் இல்லை, கோவிலில் யாருக்கு பூஜை நடக்குது? பசுமாட்டுக்கு தானே முதல்ல பூஜை. வாழைப்பழம் கொடுத்தா சாப்பிடுது இல்லை, போருப்பா போ அப்படின்னாக்கா அது பாட்டு போகுது இல்லை. இன்னொரு விஷயம் சொல்லணுங்க, இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஒரு காளைக்கன்று பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை யார் வீட்லேயும் வச்சுக்க மாட்டாங்க, கோவிலில் விட்டுருவாங்க. கோவிலுக்கு நேர்ந்துக்கிட்டு விடுறது நேர்ச்சி கடன் அப்படின்னாக்கா, சாமி உனக்கு காளைக்கன்று இன்னைக்கு பிறந்ததுன்னா நான் உன் கோயிலுக்கே கொடுத்துட்றேன்னு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? கோவில் காளை. இப்போ புரிஞ்சிருக்குமே, உங்கள் வீட்டில் நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்காம காலரை தூக்கி விட்டு சுற்றுறாங்க பாருங்க பசங்க, அவனா சுத்த கோயில் காளைப்பா. அதாங்க. ஏன்னா அதை யாரும் அடிக்க மாட்டாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அதை கோச்சிக்க கூட மாட்டாங்க. ஐயோ அது கோயில் மாடுப்பா, அது வேண்டாப்பான்னு அது நல்லா கண்டபடி தின்னு கொழுத்துக்கிட்டு இருக்கும், அதை யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த கோவில் காளையை கூட பிடிச்சிட்டு வந்து காலில் சலங்கை கட்டி இந்த பம்பை மேளம்லாம் இருக்குல்ல, அதை மெதுவாக தட்டி தட்டி காலை வச்சு ஆட வைப்பாங்க. இது நான் பார்த்துருக்கேன். கடைசியில் இந்த பம்பை மேளம்லாம் தாடுறதுக்கு தகுந்தாப்புல இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கும். இந்தாடா டேய் கால் வையடா அப்படின்னாக்கா அது காலை சலங்கை காலை மாற்றி மாற்றி வைக்கும், அதுக்கு மேலே ஒன்றும் ஆடிடாது. ஆக மொத்தம் கோவில் காளையை கூட அடக்கக்கூடிய காளைகள் நம்ம நாட்டில் இருந்தாங்கங்கிறது தானே பெருமை இல்லையா?